வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மல்லி செடிக்கு அரப்பு மோர் கரைசலோட உயிர் உரங்களை கலந்து கொடுக்க போகிறோம். அது என்னென்ன அளவில் கொடுக்க போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ அரப்பு மோர் கரைசல் 15 லிட்டர் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த அரப்பு மோர் 15 லிட்டர் நம்ம மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக பேசிலஸ் துரிஞ்சியென்சிஸ், இது ஒரு 4 லிட்டர் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மூணாவதாக நம்ம வெட்டிசீலியம் லக்கானி ஒரு 4 லிட்டர் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நாலாவதாக நம்ம மெட்டாரீசியம் ஒரு 4 லிட்டர் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ அஞ்சாவதா இது கூட ஈயம் கரைசல் ஒரு 4 லிட்டர் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பேரல்ல 200 லிட்டர் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கோம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த திரவங்களை சேர்க்கிறோம். இப்போ இதை நம்ம அப்படியே மல்லி செடிகளுக்கு ஸ்ப்ரே கொடுக்க போகிறோம். நம்ம எப்போதுமே இப்படி தான் திரவங்களை நம்ம கலந்து தான் நம்ம ஸ்ப்ரே கொடுக்கறது. இது மாதிரி உயிர் திரவங்களை நம்ம கலந்து 1 மணி நேரம் வரையும் வச்சுட்டு ஸ்ப்ரே கொடுக்கலாம். அதுக்கு மேலே இதை வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இது மாதிரி உயிர் உரங்களை மாலை நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுறது தான் சிறப்பானதாக இருக்கும். நம்ம எப்பயுமே இது மாதிரி மாலை நேரங்களில் தான் ஸ்ப்ரே பண்ணுவோம். நம்ம எடுத்திருக்க இப்போ இந்த திரவங்களோட பயன்கள் என்னென்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். அரப்பு மோர் கரைசல் கொடுக்கறதுனால செடிகளில் நிறைய அரும்புகள் எடுக்கும், பூக்களோட சைஸும் இன்க்ரீஸ் ஆகும், பூக்களோட தரங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம அரப்பு மோர் அப்புறம் தேமோர் கரைசல் இது ரெண்டையும் மாற்றி மாற்றி கொடுப்போம். இது கூட நம்ம உயிர் உரங்களை கலந்தும் கொடுக்கலாம். போன வாட்டி வந்து நம்ம தேமோர் கரைசல் கொடுத்துருந்தோம். அதனால இந்த வாரம் நம்ம அரப்பு மோர் கரைசல் கொடுக்குறோம்.
அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்துருக்க உயிர் உரம்ன்றது பேசிலஸ் துருஞ்சியென்சிஸ். இது எதுக்கு கொடுக்குறோன்னா செடிகளில் வர மொக்குப்புழு, மொக்கு கருகல் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். அடுத்ததான் வெட்டிசீலியம் லக்கானி. வெட்டிசீலியம் லக்கானி எதுக்கு கொடுக்குறோன்னா சாறுறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அடுத்ததான் மெட்டாரீசியம். அது எதுக்கு கொடுக்கறதுனா அனைத்து வகையான வண்டுகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அப்புறம் இது கூட நம்ம வந்து ஈயம் கரைசல் சேர்த்திருக்கோம். ஈயம் கரைசல் ஒரு சிறந்த வளர்ச்சி ஊக்கி. உயிர் உரங்களை இது மாதிரி நம்ம கலந்து தான் எப்பயும் கொடுக்கறது. கலந்து 1 மணி நேரத்துக்குள்ளே செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டா ஒன்றும் தப்பில்லை. கலந்து அப்படியே வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் நம்ம இதை ஸ்ப்ரே கொடுக்கக்கூடாது. இது மாதிரி உயிர் உரங்களை நம்ம தனித்தனியாகவும் கொடுக்கலாம். ஆனால் அது ரொம்ப டைம் கன்சியூமிங் ப்ராசஸாக இருக்குது. அதனால தான் நம்ம இதெல்லாம் கலந்து கொடுக்குறோம். நமக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாவே வருது. நேற்று நைட்டு நம்ம அரப்பு மோரோட உயிர் உரங்களை கலந்து செடிகளுக்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பாருங்கள், பூவோட சைஸ் நல்லா பெருசாக இருக்குது, பூக்களும் நல்லா தரமாக இருக்குது. இந்த அரப்பு மோர் நம்ம தொடர்ந்து கொடுக்கறதுனால செடிகளில் நிறைய அரும்புகள் எடுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண்வளம் காப்போம். நன்றி.